அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்பு தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் நேற்று வந்து ஏற்கனவே வெளியான அந்த ஏஇ எக்ஸாமுடைய ஏஇ போஸ்ட்டை வந்து அதிகமாக்கி ஆர்டர் விட்டுருக்காங்க. ஏஇயில் ட்ரிபிள் இ முடித்த அவங்களுக்கான அந்த ஏஇ போஸ்ட்டை வந்து அதிகமாக்கி ஆர்டர் விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏஇ போஸ்ட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளது அப்படின்னா, நம்ம டிஎன்இபிக்குள்ள ஏஇ போஸ்ட்டு அனைவருக்குமே தெரியும். இப்போ அதில் மெக்கானிக்கலுக்கும் கூடுமா அப்படின்னு கமெண்ட்டை கேட்டிருந்தாங்க நிறையா பேர். மெக்கானிக்கலும் கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி பார்க்க தான் இந்த வீடியோவுடைய பதிவு. இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷன் லிமிடெட்னு சொல்லக்கூடிய டிஎன்பிஜிசிஎல், நம்ம TNEB உடைய ஒரு இதுதான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சென்னை தெர்மல் பவர் ஸ்டேஷன் 3க்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக ஏஇ போஸ்ட்டை டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஏஇ லெவலில் ELECTRICAL, மெக்கானிக்கல், சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா 126 போஸ்ட்டையும், அதே நம்மளுடைய இன்னொரு பிளான்ட்டுக்கு ஏஇ எலக்ட்ரிக்கலில் 109 வேக்கண்ட்டும், ஏஇ மெக்கானிக்கலில் 137 வேக்கண்ட்டும், ஏஇ சிவிலில் ஒரு வேக்கண்ட்டும் சொல்லி 247 வேக்கண்ட். ஓகேங்களா? அப்போ இந்த 247 வேக்கண்ட்டுங்கிறது என்ன பிளான்ட்டுக்கு அப்படின்னா, நம்மளோட இந்த சென்னையில் உள்ள சென்னை தெர்மல் பவர் ஸ்டேஷன் 3க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 126 போஸ்ட்டும், அதே மாதிரி உடன்குடியில் உள்ள பவர் ஸ்டேஷனுக்கு 247 போஸ்ட்டும் என்ன பண்ணுறாங்க அவங்க இருக்குது. அந்த 247 போஸ்ட்டில் ட்ரிபிள் இக்கு மட்டும் 109 போஸ்ட்டு, ஏஇ மெக்கானிக்கலுக்கு 137 போஸ்ட்டு, ஏஇ சிவிலுக்கு ஒரு போஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து நம்ம இன்னொரு சென்னையில் உள்ள தெர்மல் பவர் பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா 126 ஏஇ போஸ்ட்டு. அதில் ஏஇயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு 23 போஸ்ட்டு, ஏஇ மெக்கானிக்கலுக்கு 51 போஸ்ட்டு, ஏஇ சிவிலுக்கு 2 போஸ்ட்டு. ஸோ 247 போஸ்ட்டு வந்து உடன்குடிக்கு போடுறாங்க. அப்புறம் நம்ம நார்த் சென்னை தெர்மல் பவர் ஸ்டேஷனுக்கு வந்து 126 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறாங்க. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த போஸ்டெல்லாம் TNEBA அவங்களே ஓன கால்ஃபர் பண்ணாமல் TNPSCயில் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆர்டரு வந்து போட்டது ஜூன் 5. இந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தான் நேற்று வெளியான டிஎன்பிஎஸ்சி வந்து AE போஸ்டில் ட்ரிபிள் இக்குள்ள குவாலிஃபை போஸ்ட் அதிகமாக்கி ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க, ELECTRICAL post. அப்படிங்கும்போது மீதமுள்ள மெக்கானிக்கல் போஸ்ட்டையும் civil போஸ்ட்டையும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்கிறதான் நமக்கு வந்து தெரிய வருது இதன் மூலமாக. அப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, AE பார்த்தீங்கன்னா AE எலக்ட்ரிக்கலில் 100 போஸ்ட்டு வந்து ப்ரப்போஸ் ஆகியிருக்கு. அதில் 43 போஸ்ட் வந்து ஆல்ரெடி சேங்ஷன் ஆயிடுச்சு. அதில் 27 போஸ்ட்டு தான் போட்டிருக்காங்க, 16 போஸ்ட்டு வேக்கண்ட்டாக இருக்குது. இதில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 57 போஸ்ட் என்ன அது உங்களுக்கு அடிஷ்னல் ஆகுது. அதனால் ஃபில் பண்ண வேண்டிய போஸ்ட்டு 73 போஸ்ட்டு அப்படியே இருக்குது எலக்ட்ரிக்கலில். அடுத்து AE பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலில் 77 போஸ்ட்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, போஸ்ட்டு வந்து போடணும்னு ப்ரப்போஸ் போயிருக்கு. அதில் 50 போஸ்ட்டு ஏற்கனவே என்ன ஆகிட்டாங்க, சேங்ஷன் ஆயிடுச்சு. அதில் 26 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணிட்டாங்க. இத்தனை 4 போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. இந்த வேக்கண்ட்டாக உள்ள 24 போஸ்ட்டோடையே அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 27 போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ஆட் பண்ணி 51 வேக்கண்ட்டாக ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அப்புறம் என்னன்னா AE பார்த்தீங்கன்னா சிவிலில் 7 போஸ்ட்டுக்கு ப்ரப்போசல் போயிருக்கு. அதில் 7 போஸ்ட்னா அது 7மே சேங்ஷன் ஆயிடுச்சு. அதில் 5 ஃபில்லப் பண்ணிட்டாங்க, 2 தான் அப்படின்னா அது வேக்கண்ட்டாக இருக்குது. அடிஷ்னலாக எதுவுமே ஆட் ஆகலை. ஸோ 184 போஸ்ட் வந்து ப்ரப்போசல் போனதில்லை, 126 வந்து இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே இருக்குது. அதான் ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஏஇயில் ELECTRICAL, மெக்கானிக்கல், civil சேர்த்து 126 vacant North Chennai thermal power station 3க்கு ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு லெவலில். அடுத்து உடன்குடியில் உள்ள அந்த இது இருக்குது இல்லைங்களா, அந்த பவர் ஸ்டேஷனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏஇயில் எலக்ட்ரிக்கலில் 114 போஸ்ட்டு ப்ரப்போசல் போயிருக்கு. அதில் 5 தான் சேங்ஷன் ஆயிருக்கு. அந்த 5 என்ன பண்ணிட்டாங்க, ஃபில்லப் பண்ணிட்டாங்க. இன்னும் 109 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. அதை ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா 139 போஸ்ட்டு AE மெக்கானிக்கலுக்கு ப்ரப்போசல் போயிருக்கு. அது 2 தான் என்ன பண்ணுறாங்க, 2 தான் என்ன பண்ணிருக்காங்க, சேங்ஷன் ஆகியிருக்காங்க. ரெண்டுமே ஃபில்லப் பண்ணிட்டாங்க. இன்னும் 137னா அது அப்படியே இருக்குது, அடிஷ்னல் போஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? கிரியேட்டட். அடுத்து என்ன அப்படின்னா AE சிவிலுக்கு 3 போஸ்ட் இருக்குது. அதில் 2 போஸ்ட்டு சேங்ஷன் ஆயிடுச்சு, ரெண்டுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. இந்த ஒன்று தான், அது ஒன்று தான் அடிஷ்னலாக ஒன்று தான் இருக்குது. அப்போ மொத்தம் 256 போஸ்ட் வந்து ப்ரப்போசல் போனதில்லை, 247 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில்.
ஸோ 256 போஸ்ட் வந்து ப்ரப்போசல் போனதில்லை. 247 போஸ்ட்டு இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. இனிமேல் ஃபில்லப் பண்ணணும். அப்போ நம்ம இதெல்லாம் வந்து வச்சு தோராயமாக பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ லெவலில் மெக்கானிக்கல் போஸ்ட்டு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஏஇ மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா 51 போஸ்ட்டு வந்து இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது நார்த்து சென்னை தெர்மல் பவர் ஸ்டேஷனுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடன்குடியில் உள்ள அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்குக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய AE mechanical post 137 post fill up பண்ணாமல் அப்படியே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் 188 போஸ்ட்டு வந்து மெக்கானிக்கலுக்கு அடிஷ்னலாக ஆட் ஆகும். அது இந்த ஏஇ வேக்கன்சிலேயே ஆட் ஆகுதா இல்லை இது அடுத்த வேக்கன்சி ஆட் ஆகுதான்னு தெரியாது. ஸோ இது வந்து ஜூன் 5 வெளிவந்த அறிவிப்பு உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த அறிவிப்பு 5 வெளிவந்திருக்கு அப்படின்னா இனிமேல் தானே அதை வந்து நான் அது வந்து ஆட் ஆகணும். எதில் அந்த ஏஇயில் உள்ள வேக்கன்ட்டில் ஆட் ஆகணும். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ எப்படி வந்து ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக 300க்கு மேலே போஸ்ட்டை ஆட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஏஇ மெக்கானிக்கலுக்கும் 188க்கு போஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் ஆனால் நல்லா இருக்குங்கிறது தான் ஒரு இது. சிவிலுக்கு மொத்தமே 3 வேக்கண்ட் தான் இருக்குது. ஓகேண்ணா, இது வந்து இபிங்கிறதுனால சிவிலுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் இருக்காது, எலக்ட்ரிக்கல் தான் அதிகமாக இம்பார்ட்டன்ட் இருக்கும். ELECTRICAL மெக்கானிக்கல் தான் அதிகமாக இருக்கும். So north Chennai thermal power ஸ்டேஷனுக்கும் உடன்குடி எஸ்டிபிபிக்கும் அந்த ஒர்க்குக்கு தேவையான ஏஇ போஸ்ட்டில் வரக்கூடிய எக்ஸாம்லேயே ஃபில்லப் பண்ணாங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷன் லிமிடெடில் இது வரைக்கும் ஃபில்லப் கவர்மெண்ட்டு மூலமாக ஒதுக்கப்பட்ட போஸ்ட் எண்ணிக்கை எவ்வளவு, அதை எவ்வளவு சேங்ஷன் பண்ணிட்டாங்க, எவ்வளவு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு வேக்கண்ட்டாக இருக்குது, எவ்வளவு அடிஷ்னலாக சேர்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்கிறது தான் இந்த வீடியோவோட. அதனால ஏஇ மெக்கானிக்கலுக்கு வந்து போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுமா இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, நிறையா கேட்குறாங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகுங்கிறது தான் நம்மளுடைய இது, அதுக்கு ப்ரூஃப் தான் இது. இதை அவங்க முதலே அனுப்பிச்சிட்டாங்க, நம்ம வெயிட் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால இபியில் உள்ள வேக்கண்ட்டை இபிஏ ஃபில்லப் பண்ணாமல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணுறாங்க இல்லையா, அது கண்டிப்பாக நம்ம அவங்கள பாராட்டியே ஆகணும். இதைத்தான் வந்து நம்மளுடைய சார் சொன்னாங்க, அமைச்சர் சொன்னாங்க. அமைச்சர் நம்மளுடைய பழைய அமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, பிடிஆர் சார் சொன்னாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே எல்லா அரசு மற்றும் தனியார் அரசினுடைய ஒப்புதல் பட்டு இயங்கக்கூடிய எல்லா இதுவுமே பார்த்தீங்களா, எல்லா அந்த இந்த வாட்டர் போர்டு, நம்மளுடைய இந்த சென்னை மாநகராட்சி, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அவங்களுக்கு தேவையான போஸ்ட்டை அவங்களே ஃபில்லப் பண்ணாமல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. டிரான்ஸ்போர்ட், அதாவது நம்ம போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, அப்புறம் நம்மளுடைய வாட்டர் போர்டு, வாட்டர் இது, அப்புறம் கழகங்கள், இந்த மாதிரி அரசின் மூலம் அரசுக்கு வருவாய் அளிக்கக்கூடிய இந்த எல்லா இதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான போஸ்ட்டு அவங்களே ஃபில்லப் பண்ணக்கூடாது. ஸோ டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் ஃபில்லப் பண்ணணும், இந்த ஆவின் இந்த மாதிரி. ஆனால் சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த எம்ஏடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே எக்ஸாம் வச்சுட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி பண்ணலை. அது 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 நல்ல விஷயந்தான். இவங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணுறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அதுக்காக நம்ம வந்து தமிழ்நாடு பவர் ஜென்ரேஷன் கம்பெனியோட சேர்மனுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, இதை அப்ரூவ் பண்ணுறாரு. அப்ரூவ் பண்ணி இவ்வளோ போஸ்ட் இருக்குது. ஸோ வந்து நார்த் சென்னையில் வந்து 110 126 போஸ்ட் இருக்குது, உடன்குடிக்கு 247 போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 370க்கு மேலே போஸ்ட் இருக்குது. இந்த 370 போஸ்ட்டை வந்து நம்ம வந்து நம்ம எக்ஸாம் வைக்காமல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஏஇயில் வந்து ஃபில்லப் பண்ணிக்கட்டும் அப்படின்னு அவங்க எடுத்த முடிவுனால தான் இன்றைக்கி ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கு வேகன்சி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏஇ மெக்கானிக்கலுக்கும் வேகன்சி அதிகமாகும். வெயிட் பண்ணுங்கள். மெக்கானிக்கல் படித்தவங்க, மெக்கானிக்கலுக்கு முடித்து எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் ஒரு நல்ல இது வரும். அவங்க அடுத்து ஆட் பண்ணுவாங்களா இல்லை எப்போ பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக ப்ராப்பராக அப்லோட் பண்ணுவோம் வீடியோ. வெயிட் பண்ணி பாருங்கள். டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம ரிப்ளை பண்ணுவோம். Thank you.